மனிதர்கள் பல பில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நட்சத்திரங்களையும் கேலக்சிகளையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட பூமியில் இருக்கிற கடலை பற்றி தெரிஞ்சுக்கல. சமீபத்தில் நியூசிலாந்துடைய கடற்பகுதியில் ஜஸ்ட் அஞ்சு கிலோமீட்டர் ஆழத்தில் புதியதாக நூறு உயிரினங்களை சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கப்பலுடைய நோக்கமே கடலில் இருக்கிற இதுவரை அறியாத உயிரினங்களை கண்டுபிடிப்பது தான். இருபத்தோரு பேர் கொண்ட சயின்டிஸ்ட் குரூப்பு நியூசிலாந்து கடல் பகுதியில் ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில், அதாவது கடலுடைய தரைப்பகுதியில் மனிதர்கள் இதுவரை கண்டுபிடிக்காத ஏதேனும் உயிரினங்கள் இருக்கான்னு தேடிட்டு இருந்தாங்க. அப்படி தேடிட்டு இருந்த விஞ்ஞானிகளுக்கு புதையல் கிடைச்ச மாதிரி கிட்டத்தட்ட நூறு புதிய உயிரினங்களை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடித்த அந்த உயிரினங்கள் இதுவரைக்கும் மனிதர்கள் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. அப்படி கண்டுபிடிச்ச ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அவங்க பேரை வச்சுட்டு வராங்க. இதனுடைய பேர் சீ பிக், அதாவது தமிழில் கடற்பன்னி. இது பார்க்கறதுக்கு பன்னி மாதிரியே இருக்கிறதுனால அவங்க இந்த பேரை வச்சிருக்காங்க. இந்த உயிரினத்தோட பேர் ஹில்பவுட். இதனுடைய பேர் ஆக்டாகோரு. இந்த மாதிரியான தேடுதல் வேட்டைகளை திரும்பவும் அந்த குழு நடத்த போகிறதாக சொல்லியிருக்காங்க. என்னதான் விண்வெளியை பற்றி நாம் அதிக அளவு தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம பூமியில் இருக்கிற உயிரினங்களை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க பண்ணிக்கோங்க.